Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துகிறேன். மல்கியா நாலாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும். நீதியின் சூரியன், நம்ம ஆண்டவருடைய பேர் நீதியின் சூரியன். அந்த சூரியன் உதிக்க நம்ம பாருங்க, நம்ம எப்படி நினைக்கிறோம்னா, நம்ம ஆண்டவருடைய தன்மை நமக்குள்ளேருந்து உதிக்கணும் விரும்புகிறார். அவர் நீதிபரராக இருக்கிறார், நீதி உள்ளவராக இருக்கிறார். அவர் நம்மை பேரை நீதிமானாக மாற்றி வைத்திருக்கிறார். எவர்களை அழைத்திருக்கிறார்களோ அவர்களை நீதிமானாக்கி இருக்கிறார். நீதியின் கிரியைகள் போட்டிருக்கிறது. அல்லேலூயா. பரிசுத்த வேதத்துல யோசேப்பு ஒருத்தர் இருந்தாருங்க, மரியாளுடைய கணவர். அவரு பாருங்க, அவர் நீதிமானாக இருந்ததுனாலே அவர் என்ன பண்ணல, மரியாளை அவமானப்படுத்த துணியவில்லை. நாம் நீதிமான், நம்ம பக்திமான் சொல்றோம், ஆனா பிறரை ஈஸியா அவமானப்படுத்துறோம். அவங்க நம்ம குற்றத்தை சொன்னாலே போதும், பகையா மாறி டீம் சேர்ந்து நாஸ்தி பண்ணிடுறோம். ஆமாவா? நீதிமான் என்ற யார்? சொல் தவறாதரா இருக்கும். சங்கீதம் பதினஞ்சு சொல்றது, அவன் ஆணையிட்டதிலே நஷ்டம் வந்தாலும் அவன் தவறாது இருப்பான். அப்போ நீதியின் வழியிலே, நீதியின் பாதையிலே யோச நம்ம நோவை பற்றி பார்க்கும்போது அவர் வாழ்ந்த காலத்திலே அவர் நீதிமானும் உத்தமனுமாக இருந்தார். ஆனால் தான் கர்த்தருடைய கண்களிலே தயை கிடைத்தது. நீங்க ஏசப்பா கண்களை தயை கிடைக்கிறதுனா நீங்கள் யாரு? நம் தேவன் அவர் நீதியின் சூரியனா இருக்கிறார். அந்த நீதியின் சூரியன் நமக்குள்ள இருந்து ரிஃப்ளெக்ட் ஆகணும், வெளிப்படணும்னா நாமும் நீதியின் வழியிலே வெளிப்பட வேண்டும். அதே நீதிமொழிகள் நாலாம் அதிகாரம் பதினெட்டாம் சொல்கிறது, நீதிமான் நடுப்பகல் வரைக்கும் அதிக அதிகமாய் பிரகாசிக்கிற ஒரு சூரிய பிரகாசத்தை போல். நீ நான் சூரிய பிரகாசத்தை போல் இருக்கணும்னு தேவன் விரும்புகிறார். ஒரு வெளிச்சத்தில் அநேகர் வர வேண்டும். நம்முடைய செயல்களிலே அநேகர் வர வேண்டும். உங்களுடைய நீதி எப்படி இருக்கணுமா? பரிசேயர் சதுசேயருடைய நீதியிலும் அதிகமாக இருக்க வேண்டும். அவர்கள் உபாசிப்பார்கள், தானம் தர்மம் பண்ணுவார்கள், வேதத்தை படிப்பார்கள், ரொம்ப ஆச்சாரமாக இருப்பார்கள். நம்முடைய நீதி அவருடைய நீதியிலும் அதிகமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதனால அப்ப நீதியின் சூரியனாக தேவன் உதிக்கிறோம்னா நம்ம எப்படின்னா பிரகாசிக்கிறவர்களாக நம்முடைய வெளிச்சத்திலே நீதியிலே அநேகர் வரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இதே ஏசாயா நீங்க அறுபத்தி ரெண்டாவது ஒன்னாவது படிச்சா, நம்முடைய நீதியை என்ன பண்றாரா, பிரகாசத்தை போலவும் நம்ம ரட்சிப்பை எரிகிற தீவெட்டியை போல விளங்கும் வரைக்கும் அவர் அமர்ந்தார். அப்படின்னு அர்த்தம்னா, நாம் தேவ பிள்ளைகளாய் இருப்பதினாலே நம்ம மேல் அநேகர் குற்றம் சாட்டலாம், அநேகர் நம்முடைய நம்முடைய உண்மையை மறைக்கலாம். நீங்கள் நீதிபரராக இருந்தால், உத்தமனாக இருந்தால், உங்க நீதி எல்லாருக்கும் தெரிகிற வரைக்கும் அவர் மௌனமாயிராதபடி உங்களை பிரகாசிக்க செய்வேன் சொல்லுகிறார். ஒருவேளை நான் நீதியா இருக்க, உத்தமமா இருக்க, நான் குற்றம் சாட்டப்படுகிறேன், அநேகரால் தண்டிக்கப்பட கவலைப்படாது. உங்க நீதி பட்டப்பகலை போலவும் உங்க ரட்சிப்பு அங்க வெளிச்சத்தை போலவும் தீவட்டிக்கு வெளிச்சத்தை போல மாற பண்ணுகிற காலத்தில் இருக்கிறீங்க, கலங்காதீங்க. ஆனால் நீதியின் சூரியனாக இயேசு உங்கள் மேலே உதிப்பார் என்றால் அங்கே சொல்லுகிறது, நீங்கள் கொழுத்த கன்றுகளைப் போல வளர்ந்து ஆமே. ஆண்டவர் இந்த பூமியிலே உங்களை ஆசீர்வாதத்தின் பிள்ளைகளாக வைப்பார். தேவ மக்களை கலங்காதீங்க. நீங்க ஆண்டவர் விரும்புவதுன்னா இந்த பூமியிலே நம்மை நீதிமான்களாக, உத்தமன்களாக, கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுவர்களாக. நீங்க மத்தேயு ஐந்துல படிக்கும் போது நீதி நிமித்தம் துன்பப்பட்டால் நீங்கள் பாக்கியவான்கள். நீ என்னோட பாக்கியவானாக இருக்கணும். நீதி வழியிலே நடக்கும்பொழுது சிலர்கள் ஊழியம் செய்வார்கள், ரட்சிப்பை பத்தி பேசுவார்கள், பைபிளை பத்தி பேசுவார்கள். அவர்கள் நீதி தவறிவிட்டால் அங்கே ஆண்டவரிடத்தில் இரக்கத்தை பார்க்க முடியாது. அப்போ நீதிமானுக்கு ஒரு துன்பம் அநேகம் பயில போடுறது. நீதிமானுக்கு ஒரு துன்பம் அநேகம், அவற்றில் எல்லாவற்றிலும் இருந்து அவனை விடுவிப்பார். நீ நீதிமானா இருந்தால், உத்தமனா இருந்தால் கர்த்தர் உனக்கு துணையாக இருக்கிறார். கலங்காதீர்கள். மல்கியா நாலு ரெண்டு படி உங்களை ஆண்டவர் பிரகாசிக்க பண்ணுவார். ஆனா எப்படி சொல்றாரா, சூரிய பிரகாசத்தை போல என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியனாக நான் என்ன பண்ணுவேன், பிரகாசிப்பேன். கர்த்தருடைய பிரகாசம் உங்களோடு இருக்கட்டும். இந்த வார்த்தையின்படியே ஆசீர்வார். நாமும் நீதியிலே உத்தமத்திலே வாழ தேவன் நமக்கு உதவி செய்வாராக. God bless you. God bless you.